ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் முள்ளங்கி, கேரட், பட்டாணி, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் இதோட எல்லா தோலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவிக்கலாம் 2-3 தடவை. அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரோட தோல் வந்து நம்ம சேர்க்கும் போது காலிஃப்ளவர் பூ பக்கத்தில் இருக்க ஒரு 4 தண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். மீதி எல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா 2-3 தடவை கழுவி அதை அடுப்பு மேலே வச்சு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்ச அப்புறமா இந்த தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம காய்கறிகளை தனியாக வச்சுக்கலாம். இப்போ அப்படியே அடுப்பு மேலே அதே கடாயை வச்சு கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம என்னென்ன காய்கறிகள்லாம் இங்கே சேர்த்துருக்கோமோ அந்த காய்கறிகள் எல்லாமே கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு இஞ்சி பூண்டு, அது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக போட்டுட்டு மீதி எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய் இருக்கு இல்லையா, அதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டுட்டு ஒரு கைப்பிடி கோஸும் போட்டு ஒரு தக்காளி ஒன்று போட்டு கொஞ்சமாக வந்து பட்டாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வேக வச்சுருந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு எல்லா காய்கறிகளும் போட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா வதக்கிக்கணும். வதக்கின அப்புறமா நம்ம வந்து தண்ணியை ஊற்றி இப்போ வேக வைக்கணும். வேக வச்ச அப்புறமா இது வெந்துக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஏற்கனவே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு நான் வச்சுருக்கேன். சாதத்தில் நான் எப்போவுமே வேக வைப்பேன் உருளைக்கிழங்கு, நான் சொல்லியிருந்தேன் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். அந்த உருளைக்கிழங்கை நல்லா வந்து மேஷ் பண்ணிவிட்டு நான் இதோட அப்படியே சேர்த்துடுறேன். ஒரு திக்னஸான கிரேவி மாதிரி கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதை சேர்க்கும் போது கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து இப்போ அதை சேர்த்துட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த அந்த காய்கறிகளோட தோல் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இந்த உருளைக்கிழங்கோட பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி நல்லா ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையும் கரம் மசாலாவும் தூவி இறக்கணும்னா செம்ம சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு சூப்பரான குழம்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.